அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு கண்ணு மாடுகள் ஒரு சினை மாடு விற்பனைக்கு இருக்குது. இந்த மாடுகள் எங்கே விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் நம்ம வாழப்பாடிங்கிற இடத்துல Arul dairy farmல இந்த 3 மாடுகள் விற்பனைக்கு இருக்குது. எப்போதும் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட கிட்டத்தட்ட எப்போதுமே 15 to 20 மாடுகள் எப்போதுமே இருக்கும். அது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தலை ஈத்து இரண்டாம் ஈத்து மாடு வச்சிருப்பாங்க. எப்போது ரேராக மூணாம் ஈத்து வச்சிருப்பாங்க. சரிங்களா? தமிழ்நாடு ஃபுல்லாக மாடுகள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருவர்க்கமான நல்ல ஊக்கமான நல்ல வளர்ப்புள்ள மாடுகள் தான் எப்போதுமே அவங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நம்ம ஃபர்ஸ்ட் மாடை பற்றி பார்க்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் மாடு பார்த்தீங்கன்னா
நல்ல ஒரு ரத்த சவல நல்ல ஒரு பெருங்கூட்டான நல்ல ஒரு சிந்து மாடு. சரிங்களா? இந்த பார்த்தீங்கன்னா ரெட் சிந்தி மாடுன்னு சொல்லுவாங்க. இந்த மாடை பார்த்தாலே தெரியும். சரிங்களா? நல்ல ஒரு பெருவருக்கமான மாடு. இந்த மாடோட டீட்டெயில் பாருங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா பல்லு 4 பல்லு தான், இலை மாடு தான். பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு மேலே கறக்கும் அப்படின்னு சொல்லுங்க. மாடோட ஈத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து. மாடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் ஒரு அழகான ஒரு காலக்கண்ணு ஈருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தரமான நல்ல ஒரு பெருவருக்கமான மாடு. நல்ல ஒரு நீளமான காம்பு. இந்த காம்பு பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு நீளமான காம்பு. நம்ம மிஷின் கறவையா இருக்கட்டும் இல்லை கை கறவை கறக்க எந்த வித பிரச்சனை இல்லை. ரொம்பவே சாஃப்டான காம்பாக தான் இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு பெருவருக்கமான மாடு. மாடு பார்த்தீங்கன்னா கண்டினு நஞ்சு கொடியிலேருந்து எல்லாமே கிளியராக போட்டுட்டு எந்தவித பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத தெளிவாக அவங்க சொல்லிட்டாங்க. மாடு பார்த்தீங்கன்னா நடைய பார்த்தாலே தெரியும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு கிராஸ்னாலே வந்து நமக்கு எந்தவித பிரச்சனை இல்லை. இந்த மாடு சிந்து மாடுனா நாட்டு மாடா நாட்டு மாடு இல்லையா நிறைய பேருக்கு தெரியாது. சிந்து மாடுங்கிறது நாட்டு மாடு தான். சரிங்களா? நாட்டு மாடும் ஜெர்சி மாடும் கலந்த மாடு தான் அந்த மாடு. சரிங்களா? மாட்டுல வந்து ரெண்டு விதமான குணங்கள் இருக்கும். நாட்டு மாடோட குணம் இருக்கும், ஜெர்சி மாடோட குணம் இருக்கும். ரெண்டு விதமான குணங்கள் இருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு நல்லா கறக்கும், அதே மாதிரி இந்த மாடு நல்லா கறக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு நாட்டு மாட்டை பிரச்சனை இருக்காது. பால் தரம் ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த மாட்டை நல்ல பால் தரம் நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்படி மாடுகள் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே வராது. வருடம் ஒரு கண் அது பாட்டில் அந்த மாடுகள் கண்டு கரெக்டாக ஈனிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த மாடுகள் வந்து சின்ன பிடிக்கல இருந்து எந்த வித பிரச்சனை இருக்காது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாட்டோட பால் நம்ம குடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மாட்டு பால் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பக்கத்துல மடியை காட்டுற பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, நரமோட்டங்கள் எப்படி இருக்கு, அதே மாதிரி காம்பு எவ்வளவு நீளமா இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த அளவு நீளமா நல்ல தோரணையான மாடு, நல்ல சுருக்கோட இருக்கு பாருங்க, நல்ல சுருக்கோட இருக்கு. இந்த மாடு பாத்தீங்கன்னா மடி வந்து பாத்தீங்கன்னா சரட்டை மடி, அப்பு மடின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் மடி இருக்கும். பால் கறந்த பிறகுதான் அந்த மடி வத்திரும். சரிங்களா? அந்த அளவு நல்ல தோரணையான மாடு. இந்த மாடு நம்ம வாங்குறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷ காலம் கவலைப்படாம அந்த மாடுகளை நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடு ரொம்ப சாதுவான மாடு, ரொம்ப அமைதியான மாடு. சரிங்களா? எத்த வைக்க எந்த வித பிரச்சனை இல்லை. அவ்வளோ சாதுவான மாடா இருக்கு. சரிங்களா? அந்த மாடு வேணும் அப்படின்னா நீங்க வீடியோல ஓடுற நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கணும். இதோட மாடோட விலை எவ்வளோ சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாடோட விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 82,000 சொல்றாங்க.
நேரில் வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிட்டாங்க. சரிங்களா? ரெண்டாவது பார்க்கக்கூடிய மாடுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருங்குட்டான பெருவருக்கமான மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா 3 கலர் மிக்சிங்காக வரும். வெள்ளை, கருப்பு, செவலை 3 கலர் மிக்சிங்காக வரும். இந்த மாடுல பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு எந்தவித பிரச்சனை இல்லை. சரிங்களா? இந்த மாடோட டீட்டெயில் பார்க்கலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா அரை கடை. இந்த மாடோட பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 லிட்டர் சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்தா அதுக்கு மேலவே கறக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாடோட ஈத்து ரெண்டாவது ஈத்து அழகான ஒரு காலக்கண்டு ஈனுக்கு. சரிங்களா? நல்ல ஒரு பெருவருக்கமான நல்ல ஒரு அருமையான மாடு. இந்த மாடை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். இந்த மாடுல எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி குணம் ரொம்பவே சாதுவா இருக்கு. நல்ல ஒரு வால் இறக்கத்தோட இருக்கு. மாடு பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். நடைய பாருங்க, அந்த அளவு தோரணையா நட இருக்கு. இந்த மாடு கால்சியம் பிரச்சனை இந்த மாதிரி எந்தவித பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி நடக்கும்போது அது தெரியும், நல்ல ஊக்கமா நடக்கு. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி நல்ல நரம்போட்டங்கள் நல்லாவே இருக்கு. அடி நரம்பு இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மடியில் இருக்கட்டும், நல்ல நரம்போட்டங்கள் இருக்கு. காம்பு இடைவெளி இருக்குன்னா நம்ம மிஷின் கறவையா இருக்கட்டும், இல்லாட்டா கை கறவை கறக்கணும் அப்படின்னா எந்தவித பிரச்சனையும் இல்லை. சரிங்களா? மிஷின் கறவை கறந்தாலும் பிரச்சனை இல்லை, கை கறவை கறந்தாலும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடுகள் நம்ம வாங்குறப்போ நல்ல அருமையான கன்றுகள் நம்ம இதுல இருந்து ஒரு நல்ல ஒரு பெண் கன்றுகள் எடுத்தோம், நல்ல ஒரு நல்ல கூடுற நல்ல ஒரு ஏபி ஸ்டார் அந்த மாதிரி ஸ்டார் நம்ம ஊசி போட்டு நல்ல ஒரு பெருவருக்கமான கன்றுகள் எடுத்தோம் பார்த்தீங்கன்னா நல்லவே அருமையான கன்றுகள் நம்ம எடுக்க முடியும். ஏன்னா அந்த மாடு நல்ல ஒரு லைன்ல உள்ள மாடு. ஏன்னா மாடை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு அருமையான மாடு. சரிங்களா? எப்படி மாடுகள் நம்ம வாங்குறப்போ கிட்டத்தட்ட ஒரு 4 ஈத்து 5 ஈத்து வரை அந்த மாடுகள் நம்ம வச்சுக்கலாம். நம்ம வந்து ஒரு டைம் மாடு வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாடுகளை வந்து பெரும்பாலும் மாற்றக்கூடாது. ஏன்னா அந்த மாடை நம்ம வச்சிருந்தா தான் நம்ம அடுத்தடுத்த ஈத்துக்கு நம்ம வந்து அதிகமான பால்கள் எடுக்க முடியும். ஒரு மாடு நம்ம வீட்டுக்கு வந்துட்டா நம்மளோட கிளைமேட், நம்மளோட வெயில் எல்லாமே வந்து அந்த மாடு செட் ஆயிட்டு அப்படின்னா எல்லாம் தீவனம் தண்ணி ஆட்டோமேட்டிக்காக அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த மாடுகள் வந்து பால் சுரக்கிறது வந்து அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம அதிகமான லாபங்கள் நம்ம எடுக்க முடியும்.
இந்த கண்ணு மாடோட விலை எவ்வளவு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 79,000 ரூபா சொல்றாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எப்போதுமே நம்ம வீடியோல சொல்றதா, நம்ம வந்து மாடு வாங்க போறோம் அப்படின்னா அந்த மாடை நேரில் போய் பார்த்து அந்த மாடு நட எப்படி இருக்கு, அதோட காம்பு எப்படி இருக்கு, தூரி எப்படி இருக்கு, எல்லாமே பார்த்து வாங்குறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி தீவன தண்ணிகள் எப்படி சாப்பிடுது அப்படிங்கிறத நம்ம நேரில் போய் பார்த்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோல ஒரு மாடு வந்து ஒரு மாதிரி தெரியும், நேரில் பார்த்தா வேற மாதிரி தெரியும். அதனால நேரில் போய் பார்த்து மாடு வாங்குறது ரொம்பவே சிறந்தது அப்படிங்கிற நம்ம எப்போதுமே நம்ம வீடியோல ஒவ்வொரு வீடியோல நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நேரில் போய் பார்த்து நமக்கு பிடிச்சிருக்கு, நம்ம இந்த மாடு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்து கண்டிப்பாக நீங்க வாங்க. சரிங்களா? ஓகே. மூணாவது பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தோரணையான ஒரு அருமையான மாடு, நல்ல ஒரு பெருவருக்கமான மாடு, நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு. இந்த மாடு வீடியோல எப்படி தெரியுதுன்னு அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் அந்த பார்த்தீங்கன்னா அந்த நேரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தோரணையான மாடு, நல்ல ஒரு பெருவருக்கமான மாடு. இந்த மாடோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இந்த மாடு பார்த்தீங்கன்னா கட்டப்பல் முளைப்பு. சரிங்களா? அந்த மாடோட ஈத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து. இந்த மாடு கண்டிங்கன்னா கிட்டத்தட்ட 8ல இருந்து ஒரு 10 நாள் பிடிக்கும். இந்த மாடு இன்னும் பையே வைக்கல, அரை பை தான் மாடு இந்த மாடு வச்சிருக்கு. நல்ல ஒரு கருங்காம்போட இருக்கு. இந்த மாடோட ஈத்து ரெண்டாவது ஈத்து சொல்லியிருக்காங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருவருக்கமான மாடு. இந்த மாடு பை வச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா நல்லா அடைச்சு பை வைக்கும். அதே மாதிரி இதோட பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 22 லிட்டர் சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்தா அதுக்கு மேலே இந்த மாடு கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த மாடு அவ்வளோ தோரணையான மாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாடோட டீட்டெயில் பாருங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு
கருங்காம்புல இருக்கு, பார்த்தாலே தெரியும். நல்ல ஒரு கருங்காம்புல இருக்கு. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லாவே இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடி நரம்பு பாருங்க எந்த அளவு இருக்கு அப்படின்னு பாருங்க. அந்த அளவு தோரணை அடி நரம்பு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடு சுழி சுத்தமான மாடு, நல்ல ஒரு கிளி கொம்போட இருக்கு. நல்ல ஒரு தோரணையான மாடு, கருப்பு வெள்ளை மாடு, நல்ல ஒரு ஹைட்டு, நல்ல ஒரு உடமான மாடு, நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெயிட்டான ஒரு பெருவருக்கமான மாடு அப்படின்னு சொல்றாங்க.
மாடு
அந்த மாடோட விலை எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 87,000 சொல்றாங்க. நேர்ல வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. இப்படி மாடுகள் கரெக்டா அந்த பருவத்துல நம்ம இன்ஜெக்ஷன் போட்டு நல்ல ஒரு கிடாரி கன்று எடுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு தோரணையான கன்று நம்ம எடுக்க முடியும். சரிங்களா? அந்த மாடை நல்ல ஒரு பெருவருக்கமான மாடு, நல்ல இது பண்ண தேவைக்கு நீங்க வாங்குறீங்க அப்படின்னா எந்த வித பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும், நல்லா கறக்கும். ஏன்னா பண்ணைக்கு வந்து நல்லா கறக்கூடிய மாடுகள் நம்ம தேவை. இப்படி மாடுகள் வந்து பண்ணைக்கு ரொம்பவே சிறந்தா இருக்கும். சம்சாரிக்கு சிறந்ததா இருக்காதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பாவே சம்சாரிக்கு சிறந்ததா இருக்கும். ஏன்னா வந்து ஒரு 2-3 மாடு வளர்க்குறதுக்கு இப்படி ஒரு மாடு நம்ம வளர்த்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த 3 மாடுக்கு போடுற இறைக்கு இந்த ஒரு மாடு நம்ம இறை நல்லா அருமையா போட்டு கவனிச்சோம் அப்படின்னா அந்த 3 மாட்டுல மொத்தத்துல 3 மாட்டுல உள்ள பால் அந்த ஒரு மாட்டுல நம்ம எடுக்க முடியும். சரி, அந்த அளவு இந்த மாட்டுல நல்லா பால் இருக்கும். நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு, நல்ல கருங்காம்பு. இந்த வீட்டுல பாருங்க நல்ல ஒரு கருங்காம்பு இருக்கு. கருங்காம்பா இருந்தாலும் நல்லா கறக்கும் சொல்லுவாங்க. பை இன்னும் எவ்வளவு வைக்கும் அப்படிங்கிறத பாருங்க. இன்னும் இவ்வளவு சுருக்கு இருக்கு. இந்த புல் பை வச்சுன்னா அந்த மாடை அந்த அளவு தோரணையா இருக்கும், பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு தோரணையான மடி வைக்கும். சரிங்களா? நீங்க மாடு வளர்க்குறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு சில விஷயங்கள் எப்போதுமே நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்டு மாடுகளுக்கு நம்ம வளர்க்குறது பெரிய காரியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் எய்டு அந்த மாடு வந்து நம்ம ஒரு பண்ணைக்கு நம்ம காலையில விசிட் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 10 மாடு நம்மகிட்ட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா மாடுமே இறை சாப்பிடுதா, அந்த மாடுகள் எல்லா மாட்டுலயும் எல்லா மடியிலையும் பாத்தீங்கன்னா மடியை பார்த்து நமக்கு தெரியும் மடியில எதுவும் பால் கட்டி கிடக்கா இல்லையா. ஒவ்வொரு காம்பையும் நம்ம பார்க்கும்போது மாடு மடி வந்து ஏறி இருக்கா இறங்கியிருக்கா அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தரையை வந்து நீட்டா வேலையாட்கள் வந்து ரொம்ப சுத்தமா வச்சிருக்காங்களா வைக்கலையா அப்படிங்கிறது நீங்க தெளிவா பாருங்க. சரிங்களா? இதெல்லாம் எதுக்காண்டி நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு நம்ம வந்து நம்ம சரியான முறையில பார்க்கல அப்படின்னா அந்த மாடுகளுக்கு மடிநோய் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து மாட்டுக்கு இயற்கையாவே மடிநோய் வருது அப்படின்னு நிறைய சொல்றாங்க. அப்படிலாம் இல்ல, நம்ம மாடை நல்லா பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த மாடுகளுக்கு மடிநோய் வராது. நல்லா மாடை குளிப்பாட்டிட்டு அந்த மாடுகளுக்கு வாரந்தோறும் ஒரு எலுமிச்சம்பழம் அந்த மாதிரி கொடுத்து நம்ம வளர்த்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாடுகளுக்கு மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாடுகளுக்கு மடிநோய் வராது. நம்ம வந்து நீட்டா சுத்தமா வைக்காம மாடை குளிப்பாட்டாம வைக்காம இருந்தா மட்டுமே மடிநோய்கள் வரும். மடிநோய் வந்தா ஃபர்ஸ்ட் எய்டு என்ன பண்ணணும் அப்படிங்கிற நீங்க கேட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மடிநோய் வந்ததை நீங்க பார்த்த உடனே பாத்தீங்கன்னா 1/4 கிலோ கத்தாழை, சரிங்களா, சோத்து கத்தாழை 1/4 கிலோ, மஞ்சள் 50 கிராம், சுண்ணாம்பு பாக்கெட் 2, இந்த 3 பொருளையும் வாங்கி மிக்சியில போட்டு அடிச்சுட்டு அந்த மாடோட மடியில ஃபுல்லா இந்த ஒரு சைடு வீங்கிருந்தா ஒரு சைடு மட்டுமே ராவக்கூடாது, ஃபுல்லாவே இந்த மடி ஃபுல்லா ராவணிங்க. ஒரு நாளைக்கு நம்ம 10 டைம் ராவலாம். நீ எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு மணி நேரத்துக்கு தான் ராவ முடியும், ஒயாம ராவ முடியாது. கரெக்டா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு மணி நேரத்துக்கு நீங்க ராவணிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை நம்ம தேய்க்கிறப்போ அதோட நீரை எல்லாமே அது வெளியே எடுத்துரும். வெளியே எடுத்து அந்த மாடு டக்குன்னு அந்த மடி வந்து நார்மலா நிலைமைக்கு வரும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாட்டுல 4 லிட்டர் பால் இருக்கு. அப்போ ஒரு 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 காம்புல மடி நோய் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 லிட்டர் பால் தங்கும் போது அந்த மடி என்ன ஆகும் அந்த மாதிரி நீங்க யோசிக்கணும். சரிங்களா? இந்த சோத்து கத்தால மஞ்சள் சுண்ணாம்பு ராவுங்க. அது போக மாடோட வாயில 4 எலுமிச்சம்பழம் கொடுங்க. அந்த மாடுகளுக்கு சீக்கிரமாக மடிநோய் சரியாயிரும், சரிங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றது. நீங்க வந்து மடிநோயை முத்த விட்டுட்டீங்க அப்படின்னா இது வந்து கேட்காது, சரிங்களா?